இயேசு இன்றும் உயிர் வாழ்வதற்கான ஐந்து ஆதாரங்கள். நீங்கள் இயேசுவை நம்பினா ஆமேன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இந்த காட்டுக்குள்ளே எடுக்கப்பட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி மரத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உருவம் கீழேருந்து அப்படியே மேலே வந்து வானத்துக்கு போகுது. போய் அது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட்லேயே மறைஞ்சு போயிடுது. இது வந்து அந்த ஊர் மக்களால் உண்மையான இயேசுன்னு நம்பப்படுது. அந்த உருவத்தை பார்க்கவும் உண்மையான ஒரு இயேசு எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இருந்திருக்கு. ரெண்டாவது, ஒரு சர்ச்சுக்குள்ள எடுக்கப்பட்ட இந்த வீடியோவில் இருக்க சிலை இயேசு சிலை கண்ணை திறந்து அங்கே இருக்கவங்கள பார்த்துருக்கு. அப்போ ரெக்கார்ட் செய்யப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த சிலை கண்ணை திறந்தனால பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா பட்ட பகலில் வானத்தை கேப்சர் செய்யப்பட்ட வீடியோ இது. இதில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல், அதாவது தேவ தூதர்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு உருவத்தில் வானத்திலிருந்து அந்த மேகத்துக்குள்ள மறையிற மாதிரி ஒரு ஆள் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயேசுவோட வடிவத்தில் தான் இருந்திருக்கு. நாலாவது வீடியோ ரொம்ப நம்ப முடியாத வீடியோ தான் இருக்குது. காரணம், இது மேகத்தில் உண்மையாலுமே ஒரு இயேசு உருவத்தில் ஒரு மேகம் இருந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நிற்காம அது அப்படியே நடந்து போகிற மாதிரியே காட்சி அளிச்சிருக்கு. அதனால தான் இந்த இடத்துல உண்மையான ஏஞ்சல், அதாவது இயேசு இருக்காருன்னு மக்களால் நம்பப்படுது. அஞ்சாவது தான் இருக்கிறதுல உச்சக்கட்ட மர்மமாக இருக்குது. உண்மையாலுமே ஒரு இயேசு முகம் எப்படி இருக்குமோ, எப்படி இருந்திருக்குமோ அதே மாதிரி உருவத்தில் ஒரு மேகம் வானத்தில் தெரிஞ்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக நகர்ந்தும் போயிருக்கு.